வணக்கம். இன்னைக்கு திருக்குறளில் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்கின்ற திருக்குறளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிற தொழில் செய்பவர்கள் எத்துணை அதிகமான வருமானம் ஈட்டினாலும் அவர்கள் உழவுத் தொழில் செய்பவர்களை பின்தொடர்ந்தே வாழ முடியும். உழவர்கள்தான் உலக மக்களின் அச்சாணி என்பதுதான் இதனுடைய பொருள். அதாவது மனிதனின் அடிப்படை தேவைகளில் மிகவும் முக்கியமானது உணவு, பின்புதான் உடை, இருக்க இடம் என்பதெல்லாம். பிற தொழில்கள் செய்யக்கூடியவர்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும். விவசாயிகளால் மட்டும்தான் உணவை உற்பத்தி செய்ய முடியும். விவசாயிகளால் பெருமளவு பணத்தை சம்பாதிக்க முடியாவிட்டாலும் உணவை உற்பத்தி செய்ய முடியும். பிற தொழில் செய்பவர்கள் அடிப்படை தேவையான உணவிற்கு விவசாயிகளை பின்தொடர்ந்தே வாழ முடியும். எனவே எந்த தொழில் செய்தாலும் விவசாயத்தை காப்போம். உலக மக்கள் அனைவருக்கும் அச்சாணியாக திகழ்வது உழவு தொழிலும் உழவர்களும் தான். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுபோல் தினம் தினம் ஒரு திருக்குறளை நான் வீடியோவாக டெய்லி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு என்னுடைய அண்ணங்காரம்பேட்டை ரோஜா என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.